Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம்.
தள்ளுபடி திருவிழா.
தள்ளுபடி திருவிழா.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தமிழகத்தில் அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக அதிமுகவில் கட்சி பணிகள் மேற்கொள்ள 82 மாவட்ட பொறுப்பாளர்களை அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நியமித்துள்ளார். அதில் முன்னாள் அமைச்சர்களான பொன்னையன், வளர்மதி, கோகுல இந்திரா, தம்பிதுரை, வைகைச்செல்வன் உள்ளிட்டவர்களின் பெயர்களும் இடம்பெற்றிருந்தது. இதையடுத்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா பிறந்த நாளான கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி எடப்பாடி பழனிசாமி புதிதாக நியமிக்கப்பட்ட மாவட்ட பொறுப்பாளர்களுடன் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த நிலையில் இரண்டாம் கட்டமாக மாவட்ட பொறுப்பாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் காணொலி காட்சி மூலம் கடந்த 9ஆம் தேதி நடைபெற்றது. அதிமுக தலைமை அலுவலகத்தில் இருந்து காணொலி வாயிலாக எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டார். இதில் கடலூர், திருவள்ளூர், தேனி, ஈரோடு என பல்வேறு மாவட்ட அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிமுக மேற்கு மாவட்ட நிர்வாகிகள் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் இருந்தபடி காணொலி வாயிலாக பங்கேற்றனர். இதில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், மேட்டுப்பாளையம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj ஆகியோர் என மொத்தம் 87 பேர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி கட்சி நிர்வாகிகள் பொதுவெளியில் அதிமுக யாருடன் கூட்டணி வைக்கிறது என்பது குறித்து யாரும் கருத்து தெரிவிக்க கூடாது, அனைத்து வாக்குச்சாவடிகளிலும் பொறுப்பாளர்களை உடனடியாக நியமித்து சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை தொடங்க வேண்டும், அனைத்து மாவட்ட நிர்வாகிகளும் கோஷ்டி பூசல் இல்லாமல் ஒற்றுமையுடன் செயல்பட வேண்டும் என அறிவுரை கூறியதாக கூறப்படுகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் காலை 10 மணிக்கு தொடங்கிய நிலையில் பிற்பகல் 2:15 வரை நடைபெற்றது. கூட்டம் முடிந்து வெளியே வந்த முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திக்காமல் அங்கிருந்து புறப்பட்டார். மேட்டுப்பாளையம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraju கூறுகையில், இது கருத்து சொல்வதற்கான கூட்டம் இல்லை, கையெடுத்து கும்பிடுறேன், கிளம்புங்க என கூறி அங்கிருந்து நகர்ந்தார். மொத்தமாக 4 மணி நேரம் நடைபெற்ற இந்த கூட்டத்தில் செங்கோட்டையன் தரப்பிடம் எந்த கருத்தும் கேட்கப்படவில்லை என்றும், கூட்டத்தின் இறுதியில் சம்பிரதாயத்துக்காக sengottaiyan, Karuppannan ஆகியோருக்கு நன்றி மட்டும் கூறியதாக கூறப்படுகிறது. அண்மையில் எடப்பாடி பழனிசாமிக்கு நடைபெற்ற பாராட்டு விழாவில் sengottaiyan கலந்து கொள்ளாதது பேசுபொருளாகி இருந்தது. இருவருக்கும் இடையே முரண் ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியான நிலையில் அதனை sengottaiyan மறுத்திருந்தார். இந்த நிலையில் காணொலி காட்சி வாயிலாக நடைபெற்ற நிர்வாகிகள் கூட்டத்தில் செங்கோட்டையனிடம் எடப்பாடி மௌனம் காட்டியிருப்பதும் மீண்டும் அதிமுக வட்டாரத்தில் பேசுபொருளாகி இருக்கிறது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.